பகவான் ramana maharshi சொல்ற மாதிரி அய்யே அதிசுலபம், அய்யே அதிசுலபம் ஆன்ம வித்தை அய்யே அதிசுலபம். நொய்யார் தமக்கு மூலங்கையா மலகக்கனி பொய்யாய் ஒழிய மிகு மெய்யாய் உளதான்மா மெய்யாய் நிரந்தரந்தான் ஐயாதிருந்திடவும் பொய்யா மூடம்புலகம் மெய்யா முளைத்தெழும் பொய் மையார் நினைவனுவும் உய்யாதொடுக்கிடவே மெய்யார் இதய வெளி வெய்யோன் சுயமான்மா விளங்குமே. இருள் அடங்குமே, இடர் ஒடுங்குமே, இன்பம் பொங்குமே. அய்யே அதிசுலபம் ஆன்மவித்தை அய்யே அதிசுலபம். வார்த்தை விளையாட்டுகளால் நான் உங்கள் ஆசையை தூண்டவில்லை. சத்தியம் சொல்லுகின்றேன், சந்தேகம் வேண்டாம். நிஜ சுதந்திரம் அடைவதற்கு மிகவும் எளிது.